ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் தான் உங்கள் நான் Lalitha. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து இன்றைக்கி ஊருக்கு கிளம்ப போகிறோங்க. ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோன்னா, இங்கே பாருங்கள், ஸ்டாண்டெல்லாம் இங்கே இருக்குது. வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். வீடியோ நிறைய எடுத்துகிட்டு இருக்கேன். ஆமாங்க, வந்து வீட்டில் ஒரு வேலை கூட பார்க்கலைங்க, வீடியோ தான் எடுத்துருக்கேன். இங்கே பாருங்க, என் பையன் என்ன பண்ணுறான் பாருங்க. டேய் ராகுல், என்னடா பண்ணுற? இல்லை, என்னடா பண்ணுற? கொல கொலையா? ஏய் இளநியாடா? அட்ரா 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 அட்ரா. நீ ஆ ஆ சரி சரி, எல்லா இளநியும் அடி அப்போ குடிச்சிட்டு போய்.
ஒரு இடத்துல அட்டியை போட்டு, ஒரு இடத்துல அட்டியை போட்டு குடிச்சிட்டு போவோம்.
இதெல்லாம் இளநி தானே?
ஆமாம்மா,
ஐயோயோ, என்னடா இது? நம்ம வீட்டு இளநி தான்டா, அதனால் எப்போனா குடிக்கலாம்டா, தப்பே இல்லைடா. இளநியா குடிச்சு குடிச்சு சளி பிடிச்சி கிடக்க போகுதுறியே. இது என்னடா இது? தேங்காயா இளநியா?
அது சும்மா ஜூப்பி.
ஜூப்பியா பாப்பியோ? ஆ
அம்மா போதுமா? நாலு
போது போதும், வெட்டு வெட்டு. வீடியோ எடுக்கணும். ஒரு 2 வீடியோ இளநியை வச்சு தான் எடுக்கணும். ஒரு பாட்டு ஒன்று, ஒரு காமெடி ஒன்று.
குச்சா மறந்துடக்கூடாது. வைங்க வைங்க.
வெட்டுறா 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 வெட்டுறா, உளுந்துராதரா. ஏய் அழகான இளநியா வெட்டுறா, அப்போ தான் வீடியோக்கு நல்லாயிருக்கும். இந்த இளநீ வச்சு பச்சை கலரில் இருப்பாரு.
இது கொஞ்சம் இதாயிடுச்சு, அடிபட்டிருக்கு.
ஏ அதான்டா அழகாக இருக்கும் வீடியோவுக்கு.
அடிபட்டிருக்குமா, தண்ணி ஒழுகுது.
சரி வெட்டு வெட்டு வெட்டு, ஃபஸ்ட்டு குடிச்சிடுற. ஏடா இளநீலாம் வெட்ட தெரியுமாடா உனக்கு? ஆ
ம் தெரியுமே,
ஆ, ஏதோ ஒரு நாள் வெட்டி கொடுத்த, ஏதோ சரி ஆர்வ கோளாறுல வெட்டுறேன்னு பார்த்தேன். இது ஒரு வேலையாக பிஸ்னஸாகவே இறங்கிட்ட போல. ஏ ராகுல் பார்த்து, ராகுலு ராகுலு விரலு ரொம்ப கவனம். பரவாயில்ல, இப்போ இளநீ கடை வச்சிடலாமா? ராகுல் விரல் கட்டை விரல் தான் முன்னாடி இருக்கும், அதனால் கவனமாக வெட்டணும். அது ஸ்லிப் ஆகிடும் அந்த இடம். தேங்காய்க்கு மேலே வச்சு வெட்டும்போது அந்த கல் இருக்கு பாருடா. டேய் உன் பின்னாடி ஒரு கல் இருக்கு பாருடா, அந்த கல்லை வச்சு வெட்டுறா, எந்திரா. ஏன்னா அது ஸ்லிப் ஆகிடுச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சு சோலி முடிஞ்சிச்சு.
கிரிக்கெட் விளையாட முடியாது.
இதில் எவ்வளோ அழகா வருது பாரு. அருவா வந்து கொத்தக்கூடாது கல்லில், அப்புறம் முனையாயிடும், மொக்கையாயிடும், மொக்க அருவாயாயிடும். பார்த்து கவனம். இன்னைக்கு நாங்கள் இளநீ குடிக்க போகிறோம். என் பையன் பாவம், என் பையன் பாவம் எனக்காக இளநீ வெட்டிகிட்டு இருக்குது. ஏதோ அன்னைக்கு ஒரு நாள் வெட்டி கொடுத்தா சரின்னு பார்த்தா இன்னைக்கு வெட்டிட்டு கிடக்குது. சரி வெட்டுட்டோம், நமக்கு நல்ல ஜாலி தான். ஒரு பாட்டு ஒன்று எடுக்கணுங்க, ஒரு சாங் ஒன்று எடுக்கணும். மறுமலர்ச்சியிலேருந்து செவ்வழனி நான் குடிக்க சீவியதை நீ குடிக்க அப்படின்னு நீ கொடுக்கன்னு ஒரு சாங் இருக்குது. அதுவும் கவுண்டமணி காமெடி ஒன்று இருக்குது, அதுக்காகவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஆமாம், அது முடிச்சிடணும் இன்றைக்கி எப்படியாவது. ஏன்னா நான் இப்போ மத்தியானம் கிளம்புறோம் ஊருக்கு. சரி, அது வரைக்கும் வீடியோலாம் எடுத்து என்னென்ன அந்த கிராமத்து செட்டப்பில் எடுக்கணுமோ அந்த வீடியோலாம் எடுத்துகிட்டு இன்றைக்கி நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம். ராகுலே, ஊருக்கு போகலாம்ல இன்னைக்கு?
வேணாமா.
வேணாமா? ஏன் இங்கே ஆடு மாடெலாம் மேய்ச்சிட்டு அலையிறியா?
ஆ.
ஊவா, நீ அதுக்கு தான்டா லாய்க்காக போகிற கடைசியில். சட்டு புட்டுன்னு வெட்டு போய். நண்பர்களே, இவங்களெல்லாம் விட்டுட்டு போக எனக்கு மனசே இல்லை. இவங்களெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க யாருன்னு நீங்களே பாருங்கள். தங்கங்களா, செல்லங்களா, ஹலோ, ஹாய். போயிட்டு வரேன், ஊருக்கு போயிட்டு வரேன். போயிட்டு வரவா? எல்லாருக்கும் போயிட்டு வரேன்ப்பா. செல்ல குட்டிங்களா, எல்லாம் பத்திரமா இருங்க. அடுத்த தடவை வந்து மீட் பண்ணுறேன் உங்களெல்லாம். ஓகே நண்பா, நண்பி, போயிட்டு வரேன். பாய் பாய். என்னடா தங்கம் அப்படி பார்க்குது? போயிட்டு வரவா? ம் செல்லம், போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். டாட்டா. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இங்கே ஜாலியாக இத்தனை நாள் இருந்தோம். இந்த தோப்பு துறவு இதெல்லாம் விட்டுட்டு போக மனசு கஷ்டமாக இருக்குது. வந்ததும் தெரியல, போகிறதும் தெரியல. ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க எங்களை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் கிளம்புறதுக்கு தான் வருத்தமாக இருக்குது. நண்பர்களே, போயிட்டு வரவாடா தங்கம், போட்டு போயிட்டு வரேன். ஆ, போயிட்டு வரவா? டாட்டா. தம்பி, அண்ணே, போயிட்டு வரேன். ஆ சரி சரி, ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஹாய் நண்பர்களே, இங்கே பாருங்க, நாங்கள் வந்து ஊருக்கு போகிறோன்னு எங்களுக்கு வந்து பொக்கிஷன்லாம் தராங்க. அக்கா, அதை கவரில் போட்டுக்கலாம்க்கா.
ஒன்றும் கொட்டாது.
கொட்டாது.
ஆ, இல்லை இல்லை, கட்டப்பையில் போட்டுக்கலாம்.
பச்சை
வேணாம் வேணாம் விடுங்க.
வேணாமா?
இது உள்ள வைக்க முடியுமா? இது என்ன மடி?
தேங்காய் வச்சாச்சா?
தேங்காய் இருக்கு.
இந்த ஊர்லேருந்து கிளம்புறோம். இனிமேல் நாங்கள் வந்து சம்மருக்கு தான் வருவோம். மாமா போயிட்டு வரேன் மாமா.
பரவாயில்ல, நீங்களாம் வந்து 3 நாள் இருந்தீங்க. நம்மளாம் வந்தால் ஒரு நாள் இருக்க முடியாது.
யாரு?
இதை பின்னாடி பிடிச்சிக்கணும்.
ஆமாம், இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி இருக்கிறதுங்க பாருங்க பின்னாடி.
ஆமாம், அது அதுக்காகவே நம்ம வந்தோம்னா பார்த்துட்டு உடனே வந்துடுறது.
இது கையில வச்சுக்கோங்க. பாட்டிக்கிட்ட
எங்களுக்கு எந்த ஆடு மாடும் இல்லை, அதனால நாங்கள் வந்து எங்கனாலும் வந்து மேய்ஞ்சிட்டு கிடப்போம்.
போயிட்டு வரேன். பேக்கெல்லாம் அந்த நேற்று போய் நம்ம வண்டி ஸ்லோ பண்ணி அந்தாண்ட அந்த காரை நிறுத்தணும்ல, அந்தாண்ட
ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல,
ஓகே பாய், நாங்கள் கிளம்புறோம்.
ஆஸ்பத்திரியில வண்டி போய் அந்த பின்னாடி
மிஸ் பண்ணுறேன் நான் அந்த இடத்த.
எதிர்பார்க்கல நான்
மாமா அக்கா எல்லாரையும் நான் மிஸ் பண்ணுறேன்.
பேக் இந்த பேக்கை மாட்டிக்கோ. இந்த பேக்கெல்லாம் அப்படியே வண்டியில இருக்கட்டும்.
சம்மரில் வாங்கம்மா,
ஆ, கண்டிப்பாக வருவேன் மாமா.
இது பக்கத்துலயே அந்த திண்ணையிலே வச்சுட்டு
இந்த ஒரு வாரம் இருந்துட்டு
ஆ சரி மாமா.
இந்த கைய வச்சுட்டு பாட்டிக்கிட்டு
வந்தோன்னா வச்சுக்க, பக்கத்தில் ஏற்காடுக்கு போயிட்டு வரலாம்.
ஆ. ஆ, போயிட்டு வரலாம் மாமா.
இதேமாரி கொல்லிமலை ஹில்ஸுக்கு பஸ் ஏறி போயிட்டு வரலாம் பசங்களும்.
ஆ, சரி மாமா, போயிட்டு வரலாம். பாய் பாய், நாங்கள் கிளம்புறோம். எல்லாருக்கும் கிளம்புறோம் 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 கிளம்புறோம்.
பார்த்து மெல்ல போங்க. ஆ.
சரி மாமா.